ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, இந்த வாக்கிங் ஃப்ரெண்டு, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்கெல்லாம் ஒரு நலம் விசாரிக்க போனீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு கிரானிக் பேக் பெயின் இருக்கவர்னு வச்சுக்கோங்களேன். அவரை போய் பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்களா, எக்ஸசைஸ்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுறீங்களா, அதோட நிறுத்த மாட்டாங்க. போகிற போக்கில் நாலு டிப்ஸ் அள்ளி தெளிக்கிறேன்ற மாதிரி, இதில் படுக்காதீங்க, அதில் படுங்க, இதை கழுத்தில் வச்சு படுங்க, அதை இடுப்பில் வச்சு படுங்க, தலைகீழ தொங்குங்கன்ட்டு எதையாச்சும் ஒன்று சொல்லிவிட்டு போயிடுவாங்க. பாவம் அந்த பேஷண்ட்டை அதை கேட்டுட்டு வேகமாக அது பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சோகமாக வருவாங்க, முன்னை விட வலி வந்து டபுள் ஆயிடுச்சுன்னு. ஏங்க, நம்ம ஊரில் தான் பல பேர் டாக்டராக இருக்கிறாங்க. இது சின்ன வயசில் என்ன ஆவீங்கன்னு கேட்டதுன்னா டாக்டர் ஆவேன்ட்டு நிறைய பேர் கை தூக்குனாங்க. எல்லாம் அவங்க டாக்டர் ஆகாமல் வருத்தமோ என்னமோன்னு தெரியல. போகிற இடத்துல யாரை பேஷண்ட்டாக மு முகத்தில் போய் பார்த்தாலும் எதையாச்சும் நாலு டிப்ஸ் அள்ளி தெளிச்சிடுறீங்க. பாவம் நிறைய பேர் பாருங்கள், இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இனிமேல் நீங்கள் நலம் விசாரிக்க போனால் நல்லதாக நாலு வார்த்தை,
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருப்பப்பா, சீக்கிரம் குணமாயிடுவப்பா, பாசிட்டிவாக நினப்பா, உனக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன்ப்பா, இந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னாலே அவங்க சீக்கிரமாகவே குணமாயிடுவாங்க.